சற்று முன்னர் இறுகிய முகத்துடன் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலிருந்து வெளியேறினார் ranil. முதற்கேள்வி என்ன தெரியுமா? கைதானவுடன் அவசர அவசரமாக பிள்ளையானை தொடர்பு கொள்ள முயற்சித்தது ஏன்? வெளியாகும் பரபரப்பு தகவல்கள். ஒரே கேள்விக்கு இருநாள் இடைவெளியில் வேறு வேறு பதிலளித்து மாட்டிக்கொண்ட பிள்ளையான் கைதின் பின் முதன்முறையாக கசிந்த கைது விவரம். இன்னும் 75 நாட்களில் பெரும் உயிராபத்துடன் வெளிவரவுள்ள பிள்ளையான். விரைவில் சிக்கப்போகும் 3 முன்னாள் அமைச்சர்கள். ஜனாதிபதி அனுர வெளியிட்டுள்ள பரபரப்பு தகவல்கள். ஒரு நாள் கூட வழக்கு வாதிடாத கம்மன்பில பிள்ளையானின் சட்டத்தரணி என்று ஓடியது ஏன்? பெரும் பரபரப்பு தகவல்கள் கசிவு. கடும் அச்சமடைந்த பிள்ளையான். புத்தம் புதிய வாகனங்களை இறக்குமதி செய்ய வசதியின்றி இருந்தவர்களுக்கு இதோ அடுத்த வாய்ப்பு. ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்ட 1500 வாகனங்கள். உயர் பாதுகாப்பு வலயத்தில் முக்கிய குற்றவாளியிடம் சிக்கிய கைத்தொலைபேசி மதிலுக்கு மேலால் எறியப்பட்டதா மர்மப்பை. வடக்கில் வீடு கட்ட வசதியில்லாத ஏழை மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. அனைவருக்கும் வீடளிக்கப் போவதாக அறிவித்தார் ஜனாதிபதி அனுர. அனுர அரசை நெகிழ்ச்சியில் ஆழ்த்திய முஸ்லிம் மக்கள். முற்றுமுழுதாக முடங்கிய கண்டி நகரம் நெருங்கிய உறவுகளாக மாறிப்போன முஸ்லிம் மக்கள். ஒரே வயிற்றில் பிறந்த இரட்டையர்கள். மாவட்டத்தில் முதலிடங்கள், தேசிய மட்டத்திலும் முதலிடங்கள். வரலாற்றில் பெரும் சாதனை. ஆடுகளை திருடி மாட்டிக்கொண்ட திருடர்கள். தமிழர் பகுதியொன்றில் சம்பவம். கிளிநொச்சியில் திடீர் மழையால் கடும் வெள்ளம், சிரமத்தில் மக்கள். அர்ச்சுனா எம்பியிடம் 500 மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரிய வழக்கறிஞர்கள். யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள் நடாத்தப்படும் அடித்து கூறினார் ஜனாதிபதி அனுர. உயர்தர பரீட்சையில் மாணவர்களை விட மாணவிகள் பல்கலைக்கழகத்திற்கு அதிகமாக தெரிவு. முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க இன்று காலை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகி 3 மணி நேர வாக்குமூலம் வழங்கிவிட்டு அங்கிருந்து இறுகிய முகத்துடன் வெளியேறிச் சென்றுள்ளதாக கொழும்பு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த வகையில் ranil விக்ரமசிங்கவிடம் 3 மணி நேர வாக்குமூலம் பெறப்பட்ட நிலையில் அவர் 10 பக்கங்களுக்கான வாக்குமூலத்தை வழங்கியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்த காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே ranil விக்ரமசிங்க இவ்வாறு அழைக்கப்பட்டிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் தசநாயக்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட ஊழல் வழக்கு தொடர்பாக அவர் அளித்த வாக்குமூலம் தொடர்பாக ஏப்ரல் 17ஆம் தேதி லஞ்சம் ஊழல் ஆணையகத்திற்கு விக்ரமசிங்க முதலில் அழைக்கப்பட்டிருந்தார். எனினும் ஆணையகத்தில் முன்னிலையாக தயாராக இருப்பதாகவும் புத்தாண்டு விடுமுறை காலத்தில் தனது வழக்கறிஞர்கள் கொழும்பில் இருக்க மாட்டார்கள் என்பதால் வேறு திகதியை கோருவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இதன்படி புதிய திகதி வழங்கப்பட்டு வியாழக்கிழமை, அதாவது இன்று காலை 9 மணிக்கு ஆணையகத்தில் முன்னிலையாகியிருந்தார். மேலும் பிள்ளையான் கைது செய்யப்பட்ட பின்னர் பிள்ளையானை சந்திக்க அதிக முயற்சி எடுத்தமைக்கு பின்னால் மறைக்கப்படும் விடயம் என்ன என்பது தொடர்பிலும் விசாரணைகள் இடம்பெற்றிருக்கலாம் எனவும் பலரும் ஊகங்களை வெளியிட்டு வருகின்றனர்.
கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் தொடர்பில் பல்வேறு சர்ச்சைக்குரிய உண்மைகள் வெளிவந்து கொண்டிருக்கும் நிலையில் அடுத்த பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த 8ஆம் திகதி அவர் கைது செய்யப்பட்டு 12ஆம் திகதி 90 நாட்களுக்கு தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளுக்கான காலமாக 75 நாட்கள் இன்னும் மீதம் இருப்பதாகவும் தொடர்ச்சியாக விசாரணைகள் இடம்பெறும் எனவும் CID தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் சிறையில் pillayan மீதான குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளின் விசாரணைகள் முற்றுமுழுதாக வீடியோ பதிவு செய்யப்பட்டு வருவதாகவும் பிள்ளையானின் பதில்கள் ஒன்றுக்கு பின் ஒன்று முரணாக காணப்படுவதால் சந்தேகங்கள் வலுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிள்ளையானின் அளவுக்கு அதிகமான சொத்து விவரங்கள் திரட்டப்பட்டுள்ளதாகவும் அத்தனை சொத்துக்களையும் தேடிய வழி எது என்பது பற்றிய விசாரணைகளையே இந்த நாட்களில் அதிகமாக இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த நிலையில் பிள்ளையானை கருவியாக பயன்படுத்தி தமது எதிரிகளை காணாமலாக்கியதும் கொலை செய்ததுமான பல பகீர் சம்பவங்கள் விசாரணை மூலம் வெளிப்பட ஆரம்பித்துள்ளதாகவும் தென்னிலங்கை உள்ளிட்ட பல பகுதிகளைச் சேர்ந்த பெரும் புள்ளிகள் சிக்கலில் மாட்டிக்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் pillayan தொடர்புபட்ட பல குற்றங்களின் ஆதாரங்கள் பாதிக்கப்பட்டோரால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் pillayan மீதான உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குற்றச்சாட்டு உள்ளிட்ட பல முக்கிய விடயங்களை தீவிரமாக விசாரித்து வருவதாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ கர்தினால் மல்கம் ரஞ்சித் திருப்திப்படும் அளவில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரி பற்றிய முக்கிய தகவல்களும் விரைவில் வெளியிடப்படும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். பதிவு செய்யப்படாத வாகனங்களை பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள 3 முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக விரைவில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பேருவளையில் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய ஜனாதிபதி உத்தியோகபூர்வ இறக்குமதி தடையின் போது இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை தவறாக பயன்படுத்தியதில் இந்த நபர்கள் ஈடுபட்டுள்ளதாக விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். முறையான பதிவு இல்லாமல் வாகனங்களை பயன்படுத்தியதற்காக முன்னாள் 3 அமைச்சர்களுக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் சிறைச்சாலையில் வைத்து அழுததாக கூறப்பட்டமையானது உதய கம்மன்பில அவரது சட்டத்தரணி ஆகியதனால் வெளிவந்த அச்சத்திலேயே என JVPயின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா சாடியுள்ளார். பேருவளையில் இடம்பெற்ற விசேட சந்திப்பில் அவர் இதனை கூறியுள்ளார். பிள்ளையானின் வழக்கானது சட்டத்தரணி உதய கம்மன்பில பேசும் முதல் வழக்காக இருக்கும். ஒருவேளை அது கடைசி வழக்காகவும் இருக்கலாம். பிள்ளையானை அழைத்து வந்தபோது என்ன நடந்தது? முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தனது தொலைபேசியிலிருந்து அழைப்பை மேற்கொண்டு அவரிடம் தொலைபேசியை கொடுக்குமாறு சிறை அதிகாரிகளிடம் கேட்டுள்ளார்.
நெருங்கிய உறவினர்கள் மற்றும் சட்டத்தரணிகள் மட்டுமே பிள்ளையை சந்திக்க முடியும். இவர்கள் நெருங்கிய உறவினர்கள் அல்ல. அப்படியானால் அடுத்த வாய்ப்பு முறை என்ன? சட்டத்தரணி என்ற அடிப்படையிலேயே கமன்பில ஒரு சட்டத்தரணி என்றாலும் நாமல் ராஜபக்சவை போல அவர் தனது வாழ்க்கையில் ஒருபோதும் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கையும் வாதிட்டதில்லை. யாரோ ஒருவர் நகைச்சுவையாக ஃபேஸ்புக் பக்கத்தில் இடுகையிட்டிருப்பதை கண்டேன். பிள்ளையான் ஏன் அழுதார்? அதாவது பிள்ளையானின் சட்டத்தரணி உதய கமன்பில என்பதை அறிந்தவுடனேயே அவர் அழுதார். வழக்கு தோற்கடிக்கப்படும் என்ற பயத்திலேயே அவர் அழுதார் என அந்த பதிவாளர் கருத்து தெரிவித்திருந்ததாக சுட்டிக்காட்டியிருந்தார். பயன்படுத்தப்பட்ட 1560 வாகனங்கள் ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகத்திற்கு எடுத்து வரப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது இலங்கையின் இறக்குமதி தடை நீக்கப்பட்ட பின்னர் துறைமுகத்திற்கு வந்த முதல் வாகன கப்பலாகும். இந்த கப்பலில் 4 உயர் மற்றும் கனரக வாகன அலகுகள் இருந்துள்ளன. அத்துடன் ஜப்பானின் Toyota Land Cruiser, Prado, BMW, Mercedes Benz, Toyota Raize, Honda Vezel, Daihatsu மற்றும் சுசுகி வெகனார் போன்ற பிரபலமான வாகனங்களும் உள்ளடங்கியுள்ளன. இதேவேளை மற்றொரு வாகன கப்பல் மே மாத ஆரம்பத்தில் துறைமுகத்திற்கு வர திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் 3500 வாகனங்கள் எடுத்து வரப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தங்காலை பழைய சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முக்கிய குற்றவாளியான ஹரக்கட்டா எனப்படும் நதுன் சிந்திக்க விக்ரமரத்னவிடமிருந்து கையடக்க தொலைபேசியை கண்டுபிடித்துள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவின் காவலில் உள்ள ஹரக்கட்டா உயர் பாதுகாப்பு சிறையில் இருந்த போது இந்த கையடக்க தொலைபேசி எவ்வாறு கிடைத்தது என்பது குறித்தும் பல கோணங்களில் விசாரணைகள் நடாத்தப்பட்டு வருகின்றன. மேலும் குறித்த கையடக்க தொலைபேசி சிறைச்சாலையின் மதில்களுக்கு மேலால் மர்ம பொதியொன்றினூடாக உள்ளே வீசப்பட்டிருக்கலாமா என்ற கோணத்திலும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. போரின் போது பாதுகாப்பு படையினரால் கையகப்படுத்தப்பட்ட பொதுமக்களுக்கு சொந்தமான அனைத்து காணிகளையும் மீண்டும் விடுவித்து மக்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சக்தியின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். போரின் போது அழிக்கப்பட்ட வீடுகளை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு தற்போதைய அரசாங்கம் உதவும் என்றும், போரின் போது மூடப்பட்ட கிளிநொச்சி பகுதியில் உள்ள வீதிகளை மீண்டும் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். பாதுகாப்பு காரணங்களுக்காக மக்களின் காணிகள் இராணுவத்தால் கையகப்படுத்தப்பட்டுள்ளன என்பதை நாங்கள் அறிவோம். இது குறித்து இராணுவ அதிகாரிகள் மற்றும் தளபதிகளுடன் நாங்கள் கலந்துரையாடினோம். ஒவ்வொரு அங்குல நிலத்தையும் மக்களிடம் திருப்பித்தர நாங்கள் செயற்படுவோம். அது மட்டுமல்லாமல் பாரம்பரியமாக பயிரிடப்பட்ட சில காணிகள் கூகுள் மேப்ஸை பார்த்து வன பாதுகாப்பு திணைக்களத்தால் கையகப்படுத்தப்பட்டன.
இவை இந்த பகுதியில் பெயரிடப்பட்ட நிலங்கள். பயிரிடப்பட்ட நிலங்கள் மக்களின் காணிகள். முறையான ஆய்வுக்கு பிறகு அவற்றை திருப்பித்தர நாங்கள் பணியாற்றி வருகின்றோம். மேலும் பல வீதிகளும் மூடப்பட்டுள்ளன. கொழும்பில் உள்ள ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னால் கொழும்பு வீதி திறக்கப்பட்டுள்ளது. அலரி மாளிகைக்கு முன்னால் உள்ள வீதி திறக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் வீதிகளேன் மூடப்பட்டுள்ளன. மக்கள் பயணிக்க அந்த வீதிகள் அனைத்தையும் நாங்கள் திறந்து விடுவோம். யாழ்ப்பாணத்தில் ஏற்கனவே ஏராளமான வீதிகளை மீண்டும் திறந்துள்ளோம். இந்த நாட்டை இயல்பு நிலைக்கு கொண்டு வர வேண்டும். போரினால் வீடுகளை இழந்த மக்களையும் நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம். வடக்கில் வீடு கட்ட வசதி இல்லாத ஏராளமானோர் உள்ளனர். அவர்கள் அனைவருக்கும் வீடுகள் கட்டுவதற்கு எங்கள் அரசாங்கம் ஆதரவளிக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் எண்ணக்கருவுக்கமைய முன்னெடுக்கப்பட்ட ஸ்ரீ தலதா வந்தனாவ எனும் ஜாத்திரை நிகழ்வு நேற்றைய தினத்துடன் நிறைவடைந்துள்ளது. பாரிய எதிர்பார்ப்புடன் முன்னெடுக்கப்பட்ட இந்த ஜாத்திரை நிகழ்வு அலைபோதும் மக்கள் கூட்டத்தினால் கட்டுப்படுத்த முடியாத நிலையில் முடிவுக்கு வந்துள்ளது. இந்த நிகழ்வு குறித்து பல சர்ச்சைக்குரிய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட போதும் கண்டி மாநகரில் முஸ்லிம் மக்களின் செயற்பாடு குறித்து அனுர அரசாங்கத்திற்கு சாதகமான நிலை ஏற்பட்டுள்ளது. ஜாத்திரை நிகழ்வில் பங்கேற்ற பல லட்சக்கணக்கான மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை அரசாங்கம் மேற்கொண்டிருந்த போதும் அங்கிருந்து முஸ்லிம் மக்களுக்கு தேவையான பல உதவிகளை செய்துள்ளனர். மக்களின் உணவு வழங்குவதுடன் தங்கியிருப்பதற்கும் இடங்களை வழங்கி முஸ்லிம் மக்கள் ஆதரவு வழங்கியுள்ளனர். இதன் மூலம் இன மத நிலையை கடந்து முஸ்லிம் மக்களின் செயற்பாடு குறித்து அனுர அரசு நன்றி தெரிவித்துள்ளது. இவ்வாறான நிலையில் முஸ்லிம் மக்களின் செயற்பாடுகள் குறித்து பிரதமர் கலாநிதி கருணா அமரசூரியவும் நன்றி தெரிவித்துள்ளார். குறிப்பாக வரலாற்றில் முதன்முறையாக கண்டியில் உள்ள பள்ளிவாசல்கள் இரவு முழுவதும் புனித தந்தத்தை வழிபட வரும் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக திறக்கப்பட்டிருந்தன. நித்திரை செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டது. அங்கு இன அல்லது மத பிரச்சினைகள் எதுவும் இல்லை. இன்னுமொரு இனத்திற்கான மரியாதை இருந்தது. இன்னுமொரு மதத்திற்கான மரியாதை இருந்தது. அது மாத்திரமன்றி கண்டியில் வர்த்தக நிலையங்களை திறந்து கொடுத்தார்கள். மழை பெய்யும் போது கடைகளுக்குள் நுழையவும் அனுமதி கொடுத்திருந்தார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த இரட்டையர்களான ஜமுனானந்தா பிரணவன் மற்றும் ஜமுனானந்தா சரவணன் ஆகியோர் காப்போத்த உயர்தரத்தில் உயிரியல் பிரிவில் யாழ் மாவட்டத்தில் முதலாம் மற்றும் இரண்டாம் இடங்களையும் தேசிய மட்டத்தில் மூன்றாம் மற்றும் ஐந்தாம் இடத்தையும் பெற்றுள்ளனர். குறித்த இரட்டையர்களை பல்வேறு தரப்பினரும் தமது பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் கல்வி கற்கும் இவர்கள் யாழ் போதனா வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ஜமுனானந்தாவின் இரட்டை புதல்வர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவில் உள்ள கணேசபுரம் பகுதியில் ஆடொன்றை திருடிய 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அதற்காக பயன்படுத்தப்பட்ட வாடகை காரொன்றையும் சம்பூர் போலீசார் மீட்டுள்ளனர். மூதூர் பொழுதுபோக்கு பூங்காவிற்கு அருகில் வைத்து நேற்று முன்தினம் இரவு சந்தேக நபர்கள் வாடகை காருடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் பதில் நீதிபதியின் வாசஸ்தலத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாகவும் சம்பூர் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
கிளிநொச்சியில் நேற்று பகல் சுமார் 1 மணி நேரம் பெய்த கடும் மழை காரணமாக ஆங்காங்கே வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. பெரும்பாலான வீதிகளில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக பொதுமக்களின் போக்குவரத்து சில மணி நேரம் நெருக்கடிக்குள்ளானது. அத்தோடு பொதுமக்களின் வீடுகளுக்குள்ளும் வெள்ள நீர் சென்றமையினால் அவர்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிப்படைந்துள்ளது. குறிப்பாக நகர்ப்புறங்களில் அமைக்கப்பட்டுள்ள முறையற்ற மதில்கள் காரணமாக வெள்ள நீர் வடிந்தோட முடியாத நிலையில் வீடுகளுக்குள்ளும் வீதிகளிலும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. வீடுகளுக்குள் புகுந்த வெள்ள நீரை வெளியேற்ற முடியாது பொதுமக்கள் சிரமங்களை எதிர்கொண்டிருந்தனர். யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எம்பியிடம் 500 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்க கோரி வழக்கறிஞர்கள் மூலம் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஃபேஸ்புக் சமூக ஊடகத்தில் அவதூறான கருத்துக்களை வெளியிட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக இழப்பீடு வழங்க கோரி வழக்கறிஞர்கள் மூலம் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இந்த நோட்டீஸ் கடந்த மார்ச் 10ஆம் தேதி வழக்கறிஞர் ஒருவர் ஊடாக 59 வயது ஜெர்மன் குடிமகன் ஒருவர் சார்பாக அனுப்பியதாக தெரிய வந்துள்ளது. அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் HP Samarakoon ஆகியோர் 2025 பிப்ரவரி 12ஆம் தேதி ஃபேஸ்புக்கில் வெளியிட்ட அவதூறான கருத்துக்கள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டனர். இதில் குற்றம் சாட்டப்பட்ட ஜேர்மன் குடிமகன் குற்றவியல் நடவடிக்கைகள் மற்றும் நிதி மோசடிகளில் ஈடுபட்டதாக கூறப்பட்டதன் விளைவாக அவரது மனைவி மற்றும் மகள் கடுமையான மன உளைச்சலுக்கும் பொது அவமானத்திற்கும் ஆளானதாகவும் குறித்த நபரின் நற்பெயருக்கு கடுமையான சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவரது தொழில் வாழ்க்கையில் களங்கம் ஏற்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் போட்டி நடாத்தும் திட்டத்துடன் செயற்பட்டு வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புதுக்குடியிருப்பு பகுதியில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டம் ஒன்றில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை உருவாக்கும் பாரிய எதிர்பார்ப்புள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் முதலாவது தவணை காலம் பூர்த்தியாகும் முன்னதாக யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் போட்டியொன்றை நடாத்த வேண்டும் என்பதே தமது விருப்பம் என தெரிவித்துள்ளார். எமது தலைமுறையினர் போர் புரிந்ததாகவும் அடுத்த தலைமுறையினருக்கு போரில்லாத ஒரு நாட்டை உருவாக்கி கொடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த புலம்பெயர் சமூகத்தினர் இலங்கையில் கூடுதலாக முதலீடு செய்ய வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த அரசாங்கம் தராதரம் பாராது குற்றச் செயல்களில் ஈடுபட்ட அனைவரையும் தண்டிக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதிமொழியும் வழங்கியுள்ளார். 2024ஆம் ஆண்டு இடம்பெற்ற உயர்தர பரீட்சை முடிவுகள் வெளியான நிலையில் ஆண் பரீட்சார்த்திகளை விட பெண் பரீட்சார்த்திகள் அதிக சதவீதத்தினர் பல்கலைக்கழக அனுமதிக்கு தகுதி பெற்றுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். பரீட்சை எழுதிய அனைத்து பரீட்சார்த்திகளிலும் 64.73% பேர் பல்கலைக்கழக அனுமதிக்கான தகுதிகளை பெற்றுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பெண் பரீட்சார்த்திகளில் 71.93% பேர் பல்கலைக்கழக அனுமதிக்கு தகுதி பெற்றுள்ளனர். இதே நேரத்தில் ஆண் பரீட்சார்த்திகள் 60.24% பேர் பல்கலைக்கழக தகுதியை பெற்றுள்ளனர். 29,244 பரீட்சார்த்திகள் உயர்தர பரீட்சைகளில் 3 பாடங்களிலும் தோல்வியடைந்துள்ளதாக அவர் கூறினார்.
சற்று முன்னர் இறுகிய முகத்துடன் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலிருந்து வெளியேறினார் ranil. முதற்கேள்வி என்ன தெரியுமா? கைதானவுடன் அவசர அவசரமாக பிள்ளையானை தொடர்பு கொள்ள முயற்சித்தது ஏன்? வெளியாகும் பரபரப்பு தகவல்கள். ஒரே கேள்விக்கு இருநாள் இடைவெளியில் வேறு வேறு பதிலளித்து மாட்டிக்கொண்ட பிள்ளையான் கைதின் பின் முதன்முறையாக கசிந்த கைது விவரம். இன்னும் 75 நாட்களில் பெரும் உயிராபத்துடன் வெளிவரவுள்ள பிள்ளையான். விரைவில் சிக்கப்போகும் 3 முன்னாள் அமைச்சர்கள். ஜனாதிபதி அனுர வெளியிட்டுள்ள பரபரப்பு தகவல்கள். ஒரு நாள் கூட வழக்கு வாதிடாத கம்மன்பில பிள்ளையானின் சட்டத்தரணி என்று ஓடியது ஏன்? பெரும் பரபரப்பு தகவல்கள் கசிவு. கடும் அச்சமடைந்த பிள்ளையான். புத்தம் புதிய வாகனங்களை இறக்குமதி செய்ய வசதியின்றி இருந்தவர்களுக்கு இதோ அடுத்த வாய்ப்பு. ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்ட 1500 வாகனங்கள். உயர் பாதுகாப்பு வலயத்தில் முக்கிய குற்றவாளியிடம் சிக்கிய கைத்தொலைபேசி மதிலுக்கு மேலால் எறியப்பட்டதா மர்மப்பை. வடக்கில் வீடு கட்ட வசதி இல்லாத ஏழை மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. அனைவருக்கும் வீடளிக்கப் போவதாக அறிவித்தார் ஜனாதிபதி அனுர. அனுர அரசை நெகிழ்ச்சியில் ஆழ்த்திய முஸ்லிம் மக்கள். முற்றுமுழுதாக முடங்கிய கண்டி நகரம் நெருங்கிய உறவுகளாக மாறிப்போன முஸ்லிம் மக்கள். ஒரே வயிற்றில் பிறந்த இரட்டையர்கள். மாவட்டத்தில் முதலிடங்கள், தேசிய மட்டத்திலும் முதலிடங்கள். வரலாற்றில் பெரும் சாதனை. ஆடுகளை திருடி மாட்டிக்கொண்ட திருடர்கள். தமிழர் பகுதியொன்றில் சம்பவம். கிளிநொச்சியில் திடீர் மழையால் கடும் வெள்ளம், சிரமத்தில் மக்கள். அர்ச்சுனா எம்பியிடம் 500 மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரிய வழக்கறிஞர்கள். யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள் நடாத்தப்படும் அடித்து கூறினார் ஜனாதிபதி அனுர. உயர்தர பரீட்சையில் மாணவர்களை விட மாணவிகள் பல்கலைக்கழகத்திற்கு அதிகமாக தெரிவு.